என்னை விட்டு உயிர்.
சார், நேற்று நைட்டு இருந்து நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க. உங்கள் வீட்டில் தேட போகிறாங்க.
பாத்தீங்களா, என்ன போங்கன்னு சொல்லாம சொல்றீங்க.
அப்படி இல்லை, நீங்கள் இங்கே இருக்கிறது எனக்கு சந்தோஷம்தான். இருந்தாலும் மேரேஜுக்கு முன்னாடி இப்படி ரொம்ப நேரம் தனியாக இருக்கிறது எனக்கு சரியாக படலை.
பயப்படாதீங்க, நான் ஒன்றும் உங்களை கடிச்சு முழுங்கிட மாட்டேன்.
சரிங்க சார், காஃபி குடிங்க. குடிக்காம கையில் வச்சு பார்த்துட்டே இருக்கீங்க.
சோஃபி, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
இல்லை சார், கேளுங்க.
நேற்று நைட்டு நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க. சடனா அம்மா போயிடாதீங்க அப்படின்னு என் கையை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டீங்க. ஆசிரமத்துக்கு எப்படி வந்தீங்க? உங்க அம்மாவை நீங்க பார்த்துருக்கீங்களா? சோஃபி, நான் எதுவும் தப்பா கேட்டுட்டேனா? சாரி சாரி, எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு. சோஃபி சாரி சோஃபி, தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன். நீங்க சொல்ல வேண்டாம்னா அப்படியே விட்டுருங்க, ஃபீல் பண்ணாதீங்க.
தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை சார். சாரிலாம் கேட்காதீங்க. அம்மா அப்பாவை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது சார். என் கழுத்தில் ஒரு செயின் இருந்துச்சு, அதில் ரெண்டு ஃபோட்டோ இருந்துச்சு. இதுதான் அம்மா, இதுதான் அப்பான்னு எனக்கு மதர் சொன்னாங்க. அது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்குது.
சரி, நீங்க எப்படி ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்தீங்க?
அம்மா அப்பா இறந்ததும் எங்கள் மாமா தான் கொண்டு வந்து பொம்பளை பிள்ளைய என்னால் தனியாக வளர்க்க முடியாதுன்னு சொல்லி விட்டுட்டு போனதாக சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் என்னை யாருமே வந்து பார்த்ததில்ல. தூங்கும்போது எனக்கு கனவு வரும். ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே என்னை யாரோ தனியாக கொண்டு போய் விடுற மாதிரி ஃபீல் ஆகும். நான் பயத்தில் அம்மான்னு அலறுவேன். இது ஒரு டைம் இல்லை, எனக்கு பல டைம் இந்த மாதிரி கனவு வந்திருக்கு. தனியாக இருக்கிறனால எனக்கு என்னமோ இப்படி தோணுதுன்னு நினைக்கிறேன் சார்.
அழாதீங்க, உங்களை கஷ்டப்படுத்தணும்னு கேட்கல, எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு, அவ்வளோதான்.
கேட்டதுனால இல்லை சார், இந்த உலகத்தில் எனக்குன்னு யாருமே இல்லைன்னு நினைக்கும் போதெல்லாம் என்னையே அறியாமல் கண்ணீர் வந்துடுது.
சோஃபி, இது வரைக்கும் எப்படின்னு தெரியாது. இதுக்கப்புறம் ஒரு தடவை கூட உங்க வாயில எனக்குன்னு யாரும் இல்லைன்னு வரக்கூடாது. உங்களுக்காக யா
நெடுமாறி சத்தம் வராம வேலையை பாரு, டம்மு டும்முன்னு உருட்டிக்கிட்டு இருக்க.
டேய், சத்தம் வராம எப்படித்தே வேலை பார்க்கறது? வேணும்னா நீங்க வந்து பாத்திரத்தை கழுவி பாருங்க, அப்பதான் தெரியும்.
அம்மா, இத்தனை நாள் நாங்களாம் செய்யாமலே இருந்துட்டோம். ஏன் சாக்கா வச்சுட்டு பாத்திரத்தை கழுவாம ஓடிடாத. சத்தம் வந்தாலும் பரவாயில்ல, நீயே கழுவு.
தானத்தை நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சும்மா பேசி பேசி வேலையை கெடுப்பீங்க. போய் வேலையை பாருங்க.
ஓ, நான் உன் வேலையை எடுக்கிறேனா? ஒரு நாள் சமையல் கட்டுக்குள்ள வந்து நின்றுட்டு எப்பா என்ன வாய், நல்லா வாய் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும். சரி சரி, அப்படியே பாத்திரத்தை கழுவிட்டு கொஞ்சம் அடுப்பையும் பார்த்துக்கோ.
ம் சரிங்க தே. ஒரு வழியா பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சாச்சு. அத்தை அடுப்பை பார்த்துக்க சொன்னாங்களே, இவ்வளோ நேரம் பார்த்தோம்ல, போவோம்.
செல்வி, மாப்பிள்ளை கடைக்கு போயிட்டாரா? ம் போயிட்டாமா. டி, உன்னை எத்தனை தடவை சொல்றது, மரியாதை இல்லாம மாப்பிள்ளையே பேசாதுன்னு. இன்னி கூட சேர்ந்து சேர்ந்து அவ குணம் அப்படியே ஒட்டிக்கிச்சு. அவ தான் ஒருத்தரையும் மரியாதை இல்லாம பேசிட்டு திரிவா. உனக்கு அண்ணி கரிச்சு கொட்டலினா பொழுதே போகாதே. ஆமா, அவளை அப்படியே கரிச்சு கொட்டிட்டாங்க. என்னம்மா அடுப்புல ஏதோ கருகுற மாதிரி இருக்கு, நீ இங்க வந்து உட்காந்துருக்க? ஆமா, ஏதோ கருகுற வாடை அடிக்குது. ஆனா நெடுமாரியே பார்த்துட்டு தானே இருக்க சொன்னோம். அவ நேரம் பார்த்துருப்பாளே, பக்கத்து வீட்டுல இருந்து இது வருமா இருக்கும். அண்ணி, என்ன சமையல் கட்டுக்குள்ள இருந்து ஒரே கருகுன வாடை அடிக்குது?
தெரியல செல்வி, நான் பாத்திரத்தை கழுவி போட்டுட்டு பின்னாடி செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இப்போ தான் வாரேன். ஆனா செல்வி, வாடை நம்ம வீட்டுக்குள்ள இருந்து அடிக்கிற மாதிரி இருக்கு என்ன?
ஆமா அண்ணி, அதைத்தான் நானும் சொல்றேன். அடுப்புல ஏதோ மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்களா?
நான் ஒன்னத்தையும் மறந்து வைக்கல, அத்தை தான் குழம்பு வச்சாங்க, அதுதான் கருகி இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் தான் உன்னை அடுப்பு பார்த்துக்கன்னு சொல்லிட்டு தானே வந்தேன்.
ஏய், நீங்க சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? நான் பாத்திரம் கழுவுற வரைக்கும் அடுப்பை கண் எடுக்காம பார்த்துக்கிட்டே இருந்தேன் தே.
போச்சு.
அத்தே, இப்படி முறைக்கிறீங்க, எதுவும் தப்பு பண்ணிட்டேனா?
பண்றது எல்லாமே தப்பு தான், இதுல தப்பு பண்ணிட்டான்னு கேள்வி வேற. கிறுக்கி கிறுக்கி அடுப்பை பாருனா, குழம்பு கொதிச்சதும் குழம்பை இறக்கி வெயின்னு அர்த்தம்.
ஏ, நீங்க இவ்வளோ விரிவா சொல்லியிருக்கலாம்ல.
சீ, உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ஊறுகாய் கூட போட முடியாது.
ஆமாத்தே, என்னை வச்சு ஊறுகாலாம் போட முடியாது. லெமனு, நார்த்தங்காய், மாங்காய் இதெல்லாம் வச்சுதான் ஊறுகாய் போட முடியும்.
இதெல்லாம் மட்டும் நல்லா வக்கனையா பேசு. வீட்டில் ஒரு வேலை பார்க்க சொன்னா உருப்படியா பார்க்கறதில்ல. போய் தொலை. என்ன நீ இப்படி பண்ணிட்டீங்க?
விடு, உங்க அம்மாக்கு இதெல்லாம் தேவைதான்.
சோஃபி, நான் போயிட்டு வரேன்.
ம் சரிங்க சார், பார்த்து போயிட்டு வாங்க.
சோஃபி, நேற்று வீட்டில இருந்து நான் வரும்போது அனீஷ் ரொம்ப டல்லா இருந்தான். ஐஸுக்கும் அனீஷ்க்கும் எதுவும் ப்ராப்ளமா? உங்ககிட்ட எதுவும் ஐஸ் சொன்னாங்களா?
இல்லை சார், அதெல்லாம் எதுவும் இருக்காது. நேற்று கூட அனீஸும் ஐஸும் ட்ரெஸ் எடுக்க தான் போயிருந்தாங்க மாலுக்கு. ஐஸும் எனக்கு ஃபோன் பண்ணி இது வரைக்கும் எதுவும் சொல்லலை. ஸோ ப்ராப்ளம்லாம் எதுவும் இருக்காது.
நேத்து அனீஸும் ஐஸும் வெளியே போயிருந்தாங்களா? அப்போ ஒருவேளை அங்கே ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருக்குமோ?
சார், அவங்களுக்குள்ளே இனி என்ன ப்ராப்ளம் வரப்போகுது?
ப்ராப்ளம் எதுவும் இல்லைன்னா சந்தோஷம்தான். ஆனால் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்காக ஒன்று பண்ணுறீங்களா? ஐஸ்க்கு ஃபோன் அடித்து என்ன ஏதுன்னு கேட்குறீங்களா? நான் அனீஷ்ட கேட்டேன், அவன் சொல்ல மாட்டேங்கிறான்.
சார், உங்களுக்கு இவ்வளோ டவுட்டாக இருந்தால் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். ஐஸு வீட்டு பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அங்கே நான் ஐஸை வர வைக்கிறேன். நீங்களும் அனீஷை கூப்பிட்டு வந்துடுங்க.
சரிங்க சோஃபி, இன்னைக்கு வீட்டுக்கு போய் கொஞ்சம் ஒர்க் இருக்கு. ஆ, நாளைக்கு காலையில் உங்களை மீட் பண்ண வைக்கலாம்.
ம், சரிங்க சார், நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க. தம்பி வாப்பா, எங்கே போன? காலையிலேருந்து ஆளை காணோம்.
பிரியா, நீ மட்டும் சாப்பிட வந்திருக்க, அனீஷ் எங்க?
என்னங்க அதிசயமா அனீஷ் பற்றிலாம் கேட்குறீங்க?
ஏன் என் பையனை பத்தி நான் விசாரிக்க கூடாதா?
அது இல்லைங்க, அவனுக்கும் உங்களுக்கும் ஆகவே ஆகாதும்பீங்க, திடீர்னு விசாரிக்கிறீங்களா? அதான் கேட்டேன்.
சூர்யா, கேள்வி கேட்டுட்டே இருக்கேன், பதில் சொல்லாம நின்னுட்டே இருக்க.
அப்பா என்ன கேட்டீங்க?
அனீஷ் எங்க இருக்கான்னு கேட்டேன்.
ரூம்ல தான்ப்பா இருக்கான்.
சரி தம்பி, நீ சாப்பிடு. அப்புறம் சூர்யா, இனிமே நீ காலேஜ் போக வேண்டாம். காலேஜ அனீஷ் பாத்துக்கிட்டும், நீ ஆபீஸ் மட்டும் பாத்துக்கிட்டா போதும்.
ஏங்க, உங்ககிட்ட இப்படி ஒரு மாற்றத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அனீஷா அப்படியே ஒதுக்கிடுவீங்களோன்னு நினச்சேன். நல்ல வேலை, இப்போ வாது அவனை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்களே. அவனுக்கும் ஒரு பொறுப்பு கொடுத்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களே, அதுவே சந்தோஷம்.
என்னப்பா திடீர்னு இவ்வளோ பெரிய மாற்றம்?
அவன் சும்மாவே இருக்கிறனால ஊரை சுத்திட்டு திரியிறான். தான் பொறுப்பு கொடுத்து உட்கார வச்சுட்டா அங்கே இங்கேயும் சுத்திட்டு இருக்க மாட்டான்ல. நேத்து கூட அவனை மால்ல வச்சு பார்த்தேன். நம்ம வீட்டுக்கு வருமே ஒரு பொண்ணு, பேர் கூட ஆ ஐஸ்வர்யா, பொண்ணு கூட சுத்திட்டு திரியிறான். இனிமே அவன் எப்படி போய் மீட் பண்றான்னு நானும் பாக்குறேன். சரி, எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, நீ அனிஷ் கிட்ட சொல்லிரு. பிரியா, போயிட்டு வரேன்பா.
என்னம்மா அப்பா இப்படி சொல்லிட்டு போறாரு?
உங்க அப்பா அனீஷ்க்கு பொறுப்பு கொடுக்குறாருன்னு நினைக்கும் போதே எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஏதோ பாசத்தில் செய்கிறாருன்னு சந்தோஷப்பட்டுட்டேன். இப்போதான் புரியுது.
ஒருவேளை நேத்து அனீஸ்க்கும் அப்பாவுக்கும் ஏதாவது பிரச்சனை நடந்திருக்குமோ?
என்ன தம்பி சாப்பிடாம யோசிச்சுட்டே இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்க சாப்பிடுங்க, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
என்ன தம்பி சாப்பிடாம எஞ்சி போற? சாப்பிட்டு போ.
அம்மா வந்து சாப்பிட்றேன்.
இப்பெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல மீட் பண்ண வர மாட்டேங்கிறீங்க.
இதுக்கு முன்னாடி நம்ம வெறும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம். ஆனா இப்ப நான் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டுமே. இதுக்கப்புறமும் நான் ஹாஸ்பிட்டல் வந்தா அது நல்லா இருக்காது. நம்ம ஃப்ரீ டைம்ல பேசிக்கிட்டாலும் பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க? பாருங்க டாக்டர் ஹவர்ஸ்ல ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து கடலை போட்டுட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு தானே கெட்ட பேரு.
ஜூ, நீங்க பயங்கர சுட்டியா இருந்தாலும் சில டைம் ரொம்ப பொறுப்பா யோசிக்கிறீங்க. தேஜு, கிளம்பலாமா? ரொம்ப நேரமாச்சு.
என்ன சரவணா, அதுக்குள்ள பகல் ஃபுல்லா உங்களை மீட் பண்ண வரதில்ல, இந்த ராத்திரி மட்டும்தான் மீட் பண்றேன். அப்பவும் இப்படி கிளம்பலான்னு சொன்னா என்ன அர்த்தம்?
இந்த மாதிரி இடத்துல ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம்னு யோசிக்கிறேன்.
ஏ, இடம் சூப்பரா தானே இருக்கு.
இடம் நல்லா தான் இருக்கு. தனியா இருந்தா நான் எவ்வளோ நேரம் வேணாலும் இருப்பேன். பட் நீங்க கூட இருக்கீங்க, உங்க சேஃப்டி முக்கியம்ல.
இங்க இருக்கும்போது எனக்கு என்ன சரவணா பயம்? அதை தாண்டி என்னை யார் என்ன பண்ணிட முடியும்? சரவணன் இருக்க பயமேன்.
நான் சொல்ல வேண்டிய டைலாக்லாம் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
நீங்க இவ்ளோ பயப்படுறீங்களே, ஒருவேளை நான் காணாம போயிட்டா என்ன பண்ணுவீங்க?
ம், அப்படியே உங்களை விட்டுட்டு வீட்டுக்கு போயிருவேன்.
ஓஹோ அப்படியா? கொஞ்சம் அங்க பாருங்க.
அங்க ஒன்னும் இல்லையே தேஜு, அங்க ஒன்னும் இல்லையே. தேஜு, தேஜு எங்க போனாங்க? தேஜு, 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 ரொம்ப பயமா இருக்கு, தயவு செஞ்சு வாங்க, விளையாடாதீங்க. தேஜு, தேஜு, எங்க போனீங்க?
நான் காணாம போயிட்டா கண்டுக்காம வீட்டுக்கு போயிருவேன்னு சொன்னீங்க. என்னை இப்படி பதறி தேடிட்டு இருக்கீங்க.
எப்படியா தேஜு பண்ணுவீங்க? நான் எப்படி பதறிட்டேன் தெரியுமா?
சாரி சரவணா, சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன்.
சாரி தேஜு, ஏதோ கோபத்துல அடிச்சிட்டேன். காணோன்னு ரொம்ப பதறிட்டேன், சாரி. ரொம்ப வலிக்குதா?
பின்ன வலிக்காதா?
நாலு நிமிஷம்
போங்க.
சரி, சாரி.
ஒன்ன காணாம நீ காணாம
ம் பரவாயில்ல.
குழந்தை மாதிரி பண்றீங்க தேஜு, இனிமே இப்படிலாம் பண்ணாதீங்க, ரொம்ப பயமா இருக்கு.
என் நாடி நரம்பு சுருங்கி போனேனே நான்
உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமா சரவணா?
ம், ரொம்ப பிடிக்கும்.
போனேனே.
Love you Saravana.
கண்ணிருந்தும் கபோதியானேனே நானேனே உன
சூர்யா, ஏதோ அர்ஜென்ட்னு கால் பண்ணு. வெயிட் பண்ணு, இன்னொரு ஆள் வர வேண்டியது இருக்கு, வந்ததுக்கு அப்புறம் சொல்றோம்.
சோஃபி, என்னாச்சுடி? ஏதோ அர்ஜென்ட்டுன்னு வர சொல்லியிருந்த.
எனக்கெல்லாம் எதுவும் ஆகலை. ஆமாம், உங்கள் ரெண்டு பேத்துக்கும் என்னதான் ஆச்சு? ரெண்டு பேத்துக்குள்ளே என்ன பிரச்சனை?
ஐசு, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை வேணாலும் இருந்துட்டு போட்டும், அது இப்ப தேவையில்லை. ஆனா அது சரியாகணும். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுங்க. மனசு விட்டு பேசுனா கண்டிப்பா எல்லாம் சரியாகும்.
மன்னிச்சிடுங்க சார், இதெல்லாம் எப்பவுமே சரியாகாது.
அட்லீஸ்ட் என்ன பிரச்சனைன்னு சொல்லு, நாங்களாவது சரி பண்ண முடியுமான்னு பார்க்குறோம். மறுபடியும் அப்பா வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டாரா?
அதெல்லாம் இல்லடி.
இப்போ வேற என்ன பிரச்சனை?
என்கிட்டயே ஏண்டி கேட்குற? அவங்கிட்டயே கேளு. அதுக்காக தான் என்னை கூப்பிட்டீங்கன்னு தெரிஞ்சா நான் வந்திருக்கவே மாட்டேன்.
அழாத ஈஷ், என்ன நடந்துச்சு நீயாவது சொல்லு.
சோஃபி, அங்க நடந்தது ஒரு பிரச்சனையே இல்லை. தான் ஓவர் ஆக்ட் பண்றா.
இது பிரச்சனையே இல்லையா? உங்க அப்பா எங்க அப்பாவை கை நீட்டி அடிச்சது உனக்கு பிரச்சனை இல்லை, அப்படிதானே?
ஐசு, நான் அப்படி சொல்ல வரல.
ஃபி, நீயே நடந்தது கேளு. நேற்று நாங்கள் ஷாப்பிங் போயிருந்த இடத்துல எங்க அப்பாவும் இவங்க அப்பாவும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. கோவத்துல இவர் அப்பா எங்க அப்பாவை கை நீட்டி அடிச்சிட்டாரு.
பதிலுக்கு தான் உங்க அப்பாவும் அடிச்சிட்டார்ல ஐசு.
அப்பா பிரச்சனை பண்ணலைனா எங்க அப்பா ஏன் அடிக்க போறாரு? இது வரைக்கும் என் அப்பாவை இப்படி நான் பார்த்ததே இல்லை. சின்ன வயசுலேருந்து என்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காரு, உனக்கே தெரியும்ல. என்னைக்கு என்னை லவ் பண்ண ஆரம்பிச்சனோ அன்னையிலேருந்து என் அப்பா ஒவ்வொருத்தட்டியா அசிங்கப்பட்டுட்டு இருக்காரு. இனிமே இது நடக்கக்கூடாது.
ஈசு, அவங்க அப்பா அடிச்சா நீ அவங்க அப்பா கிட்ட பேசாம இரு, ஏன் அனீஷ் கிட்ட பேசாம இருக்க?
சோஃபி, அவங்க எந்த நிலைமையில இருக்காங்க, நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
பின்ன என்ன சார் பண்றது?
ரெண்டு பேரும் கொஞ்சம் தனியா பேசுங்க, அப்பந்தான் எல்லாம் சரியாகும். சோஃபி, வாங்க போலாம்.